வணக்கம் முருகன் பக்தர்களை, முருகன் அருள் நிறைந்த ஒரு புனிதமான தருணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இது உங்கள் அருணகிரி யூடியூப் சேனல். உங்கள் வாழ்க்கையில் கல்யாணம் தாமதமா? பல ஜோதிடர்களிடம் போய் பார்த்தாலும் தீர்வு கிடைக்கலையா? எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் கல்யாணம் குறித்து ஒரு நம்பிக்கையும் மனதில் இல்லையா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சிறந்த எளிமையான முருகன் வழிபாடு பற்றி பேச போகிறோம். வெற்றிலை தீப வழிபாடு இந்த வீடியோவின் கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக வழிபாடாக இந்த வெற்றிலை தீப வழிபாடு இருக்கும். இந்த மாதிரியான முருகன் வழிபாடுகளை தெரிஞ்சுக்க அருணகிரி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிலை என்பது ஒரு புனிதமான இலை. இதை முருகனுக்கு அர்ப்பணிக்கும் போது அது பக்தியின் சின்னமாக மட்டுமல்ல, ஒரு கர்ம பரிகாரமாகவும் செய்யப்படுகிறது. வெற்றிலை தீபம் என்பது வெற்றிலை மேலே நல்லெண்ணெய் ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றி முருகனுக்கு சமர்ப்பிப்பது. இந்த தீபம் மூலமாக நம்ம உடம்பில் இருக்கும் தோஷங்கள், குல தோஷங்கள், திருமண தடை போன்றவை அகல ஆரம்பிக்கும். முக்கியமாக கல்யாணம் தாமதம் ஏற்படுகிறதா? ஒரே ஒரு காரணம் இல்லை. குரு தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது பரிகாரம், குடும்ப குழப்பங்கள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு தடையாக இருக்கும். அதனால்தான் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வணங்குவதால் இந்த தடைகள் கரையும். முருகனை உளமாற வணங்கி ஓம் சரவண பவ, என் திருமண தடை நீங்கி சரியான வாழ்க்கை துணையை வரமாக தருவாயாக என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய புஜங்கம் பாராயணம் செய்யலாம். இதை ஒன்பது வாரங்கள் தொடர்ச்சியாக செய்தால் நீங்கள் மனதில் ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். நாங்கள் பல பக்தர்கள் இந்த வழிபாடு செய்து கல்யாணம் நிச்சயமானதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஒரு பெண் முப்பத்தி ரெண்டு வயசாகும் வரை கல்யாணம் தாமதம். ஆனால் சஷ்டி நாட்களில் வெற்றிலை தீபம் செய்து முருகனை வேண்டியவுடன் மூணு மாதத்தில் நல்ல வரன் அமைந்து கல்யாணமும் நடந்தது. இதுதான் முருகனோட ஆனந்தமான அருள். நீங்கள் மனதில் ஒரு சந்தேகத்தோடு இருந்தாலும் கூட இந்த வழிபாடு உங்கள் நம்பிக்கையை திரும்ப கொண்டு வரும். பக்தியோட செய்யுங்கள். நீங்களும் இந்த வழிபாட்டை ஒம்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். முருகன் மீது நம்பிக்கையோட வெற்றிலை தீபத்தோட வழிபடுங்கள். உங்களின் வாழ்க்கையில் அருமையான ஒரு மாற்றம், ஒரு திருமண சுபவார்த்தை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல முருகன் வழிபாடுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு தீர்வும் ஒரு திருப்பமும் நிறைந்த ஒரு புனிதமான சேனலாக இருக்கும்.